திருப்பனந்தாள் காசிமடத்து இருபத்தி ஓராவது அதிபர் ஸ்ரீலஸ்ரீ காசிவாசி முத்துக்குமார சுவாமி தம்பிரான் மறைவுக்கு தருமையாதின குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். திருப்பனந்தாள் காசிமடத்து இருபத்தி ஓராவது அதிபர் ஸ்ரீலஸ்ரீ காசிவாசி முத்துக்குமார சுவாமி தம்பிரான் இன்று பரிபூரணம் அடைந்தார். அவரது மரணத்திற்கு தருமையாதின கும் குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து sirkaliயில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தருமையாதின முதன்மை சீடரும் காசிமடத்தின் இருபத்தி ஓராவது அதிபரும் ஸ்ரீலஸ்ரீ காசிவாசி முத்துக்குமார சுவாமி தம்பிரான் பரிபூரணம் எய்தினார். காசிமடத்தின் இளவரசராக அதிபராக ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக பொறுப்பு வகித்தவர். தமிழகமெங்கும் பல திருக்கோவிலில் குடமுழுக்கு தரிசித்தவர். பல அறக்கட்டளைகளை நிறுவியவர். காசி ராமேஸ்வரம் முதலாய பல அறங்களை செய்தவர். பன்னிரு திருமுறைகளை குறைந்த விலையில் அச்சிட்டு பல்லாயிரம் கொடுத்தவர். நாம் துறவு ஏற்க வழிவகுத்து காரும் பாரு உதவி செய்தவர். எம்ஏ, எம்ஃபில், பிஹெச்டி படிக்க வைத்து கல்லூரியில் உதவி பேராசிரியர் பணி வழங்கியவர். முதலாவது கைலாயம் தரிசிக்க அனுப்பி வைத்தவர். தருமையாதின கல்லூரியில் வித்வான் பயின்றவர். இறையடியில் சேர்ந்தார் என்னும் துயர செய்தி மனதை உலுக்கியது. சைவம் தழைக்க பாடுபட்டவரை இழந்து சமய உலகம் தத்தளிக்கிறது. அன்னாரின் ஆன்மா இறையடியில் இளைப்பாற பிரார்த்தனை செய்கின்றோம். அவர் விட்டு சென்ற பணிகளை பின் தோன்றலான சின்னத்தம்பிரான் செய்வதற்கு செந்தமிழ் சொக்கன் திருவருளை சிந்திக்கிறோம் என்று தெரிவித்துள்ளார்.